இணைந்து செயல்படுறாங்க. இவங்க பன்னெண்டு வருஷமா விருதுநகர், மதுரை, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடின்னு பல மாவட்டங்கள்ல ப்ராஜெக்ட் செய்யறாங்க.
வாங்கிக்கிறேன், பொறு பொறு.
மேலும் இன்னும் பல இடங்கள்ல செய்ய தயாராகவும் இருக்காங்க.
நைன்டிஸ் கிட்ஸா?
அது மட்டும் இல்ல, மாடலர் கிச்சனோட மாடர்ன் இன்டீரியர் டெக்கரேஷனும் பண்ணி தராங்க.
இதெல்லாம் பேப்பரோட. இது என்ன மிட்டாய்?
சாய் விஸ்வா கன்ஸ்ட்ரக்ஷன் போர் போடுறதுல இருந்து ஆரம்பிச்சு வீடு கட்டி, எலக்ட்ரிக்கல் ஒர்க், பிளம்பிங் ஒர்க், உடன் ஒர்க், ஃப்ளோரிங் ஒர்க்ஸ்னு எல்லா வேலைக்கும் ஒன் ஸ்டாப் சொல்யூஷனா செயல்புரிஞ்சு வராங்க.
பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? வா, இப்பவே நம்ம சாய்.
Nine four double eight one double zero triple four மற்றும் nine eight six five seven one zero triple five.
நம்ம Sivakasi
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கல்வி சேவையாற்ற ஆரம்பிக்கப்பட்ட பிஎஸ்ஆர் பொறியியல் கல்லூரியானது பிஎஸ்ஆர் பொறியியல் கல்லூரியும்
பென்சில் மிட்டாயா அது? கமர்கட்டு காரம் பார்த்து.
இந்தா பேப்பர் மிட்டாய், பேப்பர் மிட்டாய்.
ஒன்று. டயர் ஒன் எனப்படும் தரம் வாய்ந்த
என்ன வாங்க போற?
நான் தட்டு வடை, தட்டு வடை.
அங்கீகாரம் பெற்ற மாணவர்களுக்கு தரமான கல்வியையும்
தட்டுவடையா?
இந்த இது கேட்டேங்க, இந்த இருக்கு நீ கேட்டது.
வேலை வாய்ப்பையும் வழங்கி வருகிறது
இங்க வா, சித்தி சொல்றேன், அது சாப்பிடு நல்லா இருக்கும். இங்க வா.
U G courses B E Civil
குச்சி மிட்டாய் தான் வேணும்.
இங்க வா.
Engineering, Electronics,
ஏய் என்னடா தங்க பிஸ்கட் வாங்கிட்டு போற?
Communication, B E Computer Science, B E Biomedical, B Tech Information Technology, B Tech Biotechnology, B Tech Artificial Intelligence and Data Science, P G courses, M E Applied Electronics, M E Power Electronics and Drive, M E Structural, M E
இதெல்லாம் நாங்கள் கலர் கலராக சாப்பிடுவோம்.
என்ன அதெல்லாம் வேணாம்.
Engineering Design, M E Computer Science, M B A, Research Institute, P H D, E C E, triple E, Civil, Mechanical, R R
Pencil மிட்டாய்டா, pencil மிட்டாய்டா. அது என்ன என்ன வாங்கியிருக்கியா? காட்டுறா காட்டு, என்ன வாங்கியிருக்கா?
இழந்தப்பழ பொடி
Polytech Engineering,
ஏய் ஏய் நிறைய வாங்கியிருக்கடா.
Science College, P S R Polytechnic College,
நூறுரூவா கணக்கு எடுத்துருங்க.
Very good very good.
P S R deemed College.
ரெண்டு நாலு ஆறு
ஆ
P S R பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற பணி
ஒன்று ஒன்று எடுங்க, நூறுரூவா கணக்கு.
இது என்னடா
நியமன ஆணை வழங்கும்
இதில் புடி காசு எடுங்க.
டேய், இதுக்குள்ள காசு இருக்கும்.
கொண்டு விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அவர்களால் H P,
நாங்க சின்ன பிள்ளைய கேட்போம்.
இதில் புடி காசு எடுத்து.
இல்ல இல்ல வேணாம், ஜவு மிட்டாய் வேணாம், கடிக்க முடியாது.
விப்ரோ,
புளி மிட்டாய், சவு மிட்டாய்
பணிபுரிய ஆயிரத்தி முன்னூற்றி பதினான்கு பணி
ஜெல்லி எவ்வளவு?
ஏ ஜெல்லி வேணாங்க.
நியமன ஆணைகளை மாநில மாணவியர்களுக்கு
வித்தியாசமா இருக்குடா. இது என்னடா?
அது ஒன்று எடுத்துக்கோ.
ஏய்
வழங்கினார்கள்.
இது இந்த கலர் கலரா வருமே அதானே?
புளிச்சாமு தானே இது? இது புளிச்சாமு.
இழந்தப்பழ பொடி மட்டும் இருக்கா?
வேலு புளிச்சாமு.
Kamaraj அருகே Sivakasi.
புளிச்சாமு. ஆ இது எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்குமா?
இது புளிச்சாமு வேணாம்.
ஜெல்லி எடுத்து போடுங்க.
Seven two four seven three nine five nine five double zero
ஏய் ஜெல்லி வேணாங்க. jelly வேணாம், ஜெல்லி வேணாம்.
ஜெல்லியும் சாப்பிடுவாங்க நிறையா.
nine one six eight two six மற்றும்
சரி கொடுங்க jelly.
இருபது ரூபாயா?
அப்பளம்
seven three one seven nine zero.
இந்தா இந்தாங்க.
Super super super.
பட்டம்ல வேணாம்.
டேய் டப்பா நிறச்சிட்டான்டா, டப்பா நிறச்சிட்டியா?
இந்தாங்கண்ணே. இரநூறுவாயா?
ஆ
இரநூறுவா எவ்வளோ எடுத்துக்கிறேன்?
இது உலகின் நவீன தொழில்நுட்பத்தால் உருவான
அவ்வளோதானா? வேற எதுவும் வேணுமா?
ஆன்டிஸ்க்கு நீதி பண்ண.
பிரத்யேக ஃபார்முலா.
ஏய் இன்ஸ்டாக்கு பாட்டு எடிட் பண்ணி அனுப்பி விடு.
எனவே கடினமான கறைகளை நீக்கும், துணியை பளிப்புத்தன்மையை போக்கும், கைகளுக்கு தரும் முழுமையான பாதுகாப்பு.
சரி சரி, எல்லாம் வச்சு செஞ்சிட்டீங்க. ஆ போட்டான் போட்டான். அடுத்து அடுத்து சிவகாசியில் வந்து நிறையா இருக்குங்க.
டிடர்ஜென்ட் சோப் மற்ற சோப்புகளோடு ஒப்பிடுகையில் இதன் தரமும் பத்து மடங்கு அதிகம்.
ஆடுற டைமிங் தான் இல்லை.
உனக்கு சித்தி உனக்கு
சிவகாசிக்கு வாங்க.
அம்மா பாவம். நான்
Pure White Chill Detergent Soap.
பேட்டெல்லாம் கேட்காம போகிறாங்க.
இதில் உள்ளது நவீன தொழில்நுட்பத்தால் உருவான துணியின் பழுப்புத்தன்மையை போக்கும்.
என அன்போடு அழைக்கின்றோம்.
உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்ச்சி பொங்கிட ரத்னா ஜுவல்லர்ஸ்.
சின்ன குழந்தைங்களுக்கு விளாட்றதுக்கு பார்த்தீங்களா?
தொடர்புக்கு Ratna Jewellers, Ratna Complex, number one forty four, N R K R Road, Sivakasi.
பலூனு balloon விளையாட்டு.
Phone zero four five six two two seven nine one double zero and two seven nine two double zero. Sivakasi Jaycees பொருட்காட்சி உங்களின் வேண்டுகோளுக்கு.
வளரட்டும், எனக்கு
இங்கே பாரு, இங்கிட்ட இருந்து வாங்க. அருமையா இருக்கு ராட்டனா.
நல்லா இருக்குங்களா? ராட்டினம் பெருசு என்ன? அதான் போயிட்டு வாங்கண்ணே. ஆத்தாடி நானா
சுத்திலு சுத்திலு தலையில நிப்பாட்டிடுச்சு.
ஐயோ,
தூய்மையான தங்கத்தில் துல்லியமான அடையாளம்.
அதுலதான் போய் நான் வாந்தி எடுத்தேன்.
கனவுகள் நனவாகும் Ratna Jewellers, N K R Road, Sivakasi.
ஒரு ஆட்டம் ஆட்டிடுச்சு. தலையில பேரட்டி அடிக்குது.
அதுல போறதுக்கு குடல்லாம் வா நாய்க்கு வந்து போகும்ல.
அதான தலையில போட்டு அடிக்குது. இன்னும் வேகமா சுத்தும் பாருவேன்,
தூய்மையான தங்கத்தின் துல்லியமான அடையாளம்.
ஸ்பீடா சுத்தும் பாரு.
தங்க கனவுகள் நனவாகும் Ratna Jewellers, N K R Road, Sivakasi.
அப்படியே ரிட்டர்ன் அடிக்கும்.
வா கிளம்பு போவா. ஏ வா, சின்ன பிள்ளைல
புதிய டெக்னாலஜி.